வணக்கம். இன்னைக்கு வாழைப்பூ வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதனோட நன்மைகளையும் சொல்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க.
நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக வடைக்கு வந்து கடலை பருப்பை வந்து அரைச்சாச்சு. இப்போ இது கூட சேர்த்து மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க.
இப்போ வந்து வாழைப்பூவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுட்டேங்க. அடுத்து வந்துட்டு கடலை பருப்பை ஆல்ரெடி நான் ஊற வச்சு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க வடைக்கு தகுந்த மாதிரி. அதோட ஒரு 2 வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வடை செய்கிறதுக்கு இதை இப்போ அரைச்சிடலாங்க. இப்போ கடலை மாவு அரைச்சாச்சுங்க, கடலை பருப்பு அரைச்சாச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, சோம்பு இது எல்லாத்தையும் வந்து அதில் ஆட் பண்ணிக்க போகிறேங்க. அவ்வளோதான், ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சம் சோடா மாவும் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ ஆப்பா சோடா மாவு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக ஆப்பா சோடா மாவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பிசைஞ்சு வச்ச மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து வடை தட்டி போட்டுடலாங்க. வந்து கொஞ்சமாக பைண்டிங்காக கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கிறேன், சும்மா லைட்டாக, நிறைய இல்லை. இது பைண்டிங் ஆகிறதுக்காக, because வந்து இதில் நம்ம வாழைப்பூவெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ பைண்ட் ஆகிறதுக்காக, உதிரி போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நான் கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, வடை தட்டி போட்டாச்சு. இனி இது வேகட்டும். கொஞ்சம் வேகட்டும், திருப்பி போடலாம், இல்லைன்னா உதிர்ந்துடும். அவ்வளோதான், பக்குவமாக திருப்பி போட்டாச்சு. இனி வேகட்டும், எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா முறுக்கு முறுக்குன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.